அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் கிடைத்த ஓட்டு சதவீதம் சாதாரண விஷயம் இல்லை, சொல்வது Prashant Kishore. தமிழ்நாட்டில் பாஜகவின் வளர்ச்சி குறித்து திமுகவில் உள்ள தனது நண்பர்களுக்கு சில அறிவுரைகளை கூறியதாக Prashant Kishore கூறியுள்ளார். நடந்து முடிந்துள்ள பொதுத் தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு அதிமுக சென்ற பிறகு சந்தித்த முதல் தேர்தல் இதுதான். ஆகவே அவர் இன்னும் திறமையாக வியூகம் வகுத்து செயல்பட்டிருக்க வேண்டும். அப்படி வியூகம் வகுப்பதில் எடப்பாடி பழனிசாமி சறுக்கிவிட்டார் என்று அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி உள்பட பலர் வெளிப்படையாக பேசி வருகின்றனர். மேலும் வருகின்ற 2026 சட்டசபை தேர்தலில் கூட எடப்பாடி பழனிசாமியால் வலுவாக கூட்டணியை அமைக்க முடியாது என்று சில கணிப்புகள் முன்வைக்கப்படுகிறது. அதிமுக இந்த மக்களவைத் தேர்தலில் 20.46% வாக்குகளை பெற்றுள்ளது. மொத்தம் 34 தொகுதிகளில் வேட்பாளர்கள் களம் இறக்கிய இந்த கட்சி இன்னும் கூடுதலான வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்க வேண்டும். இத்துடன் ஒப்பிடுகையில் திமுக 22 தொகுதிகளில் தான் போட்டியிட்டது. அது 26.93 வாக்குகளை பெற்றுள்ளது. அந்த கட்சிக்கு கூட்டணியில் பலம் இருந்தது. அதிமுக கூட்டணியில் அப்படி ஒரு பலம் இல்லை. இந்த தேர்தலில் களத்தில் திமுக கடுமையாக மோடி எதிர்ப்பை முன்வைத்தது. அதிமுக பாஜகவின் கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிட்டாலும் மோடி எதிர்ப்பை எடப்பாடி பழனிசாமி கையில் எடுக்கவில்லை. நிலையில் தமிழ்நாட்டில் தனது வளர்ச்சிக்காக பாஜக அதிமுகவை கபலீகரம் செய்யலாம் என்று அரசியல் ஆலோசகரும் தேர்தல் வியூக வல்லுநருமான Prashant Kishore பிபிசிக்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் திமுகவில் உள்ள தனது நண்பர்களிடம் இந்த கருத்தை தான் நான் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன் என்று அவர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். தென்னிந்தியாவில் பாஜக வளர்வதாக நீங்கள் சொல்லி இருந்தீர்களே என்ற கேள்விக்கு பதிலளிக்க முன்வந்த Prashant Kishore, நான் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக தமிழ்நாட்டில் பாஜக இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை பெறும் என்று கூறியிருந்தேன். அதே போலவே இந்த தேர்தலில் 11% வாக்குகளை அந்த கட்சி பெற்றுள்ளது. இதே போலவே பாஜக தெலுங்கானாவில் நல்ல வளர்ச்சியை பெற்றுள்ளது. ஆந்திராவையும் தெலுங்கானாவையும் சேர்த்து கூட்டி பார்த்தால் கிட்டத்தட்ட 13 எம்பிகளை இந்த முறை பாஜக பெற்றுள்ளது. அப்படி அதில் ஒடிசாவையும் சேர்த்து பாருங்கள், பாஜக தென்னிந்தியாவில் வளர்ந்துள்ளது தெரிய வரும். இந்த கட்சி ஆந்திரா மற்றும் ஒடிசாவில் வளரவில்லை என்றால் இந்த முறை அவர்கள் 220 சீட்டுகளுக்கு கீழாக குறைந்திருப்பார்கள் என்று கூறியுள்ளார். மேலும் அவரிடம் திராவிட கட்சிகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் பாஜக வளர முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு கிஷோர், இது உடனடியாக நடக்காது. இது ஒரு நீண்டகால திட்டம். தமிழ்நாட்டை போன்ற ஒரு பெரிய மாநிலத்தில் பாஜகவுக்கு 11% வாக்குகள் கிடைத்துள்ளதே மிகப்பெரிய விஷயம்தான். தெலுங்கானாவில் அவர்கள் 14% வாக்குகளை பெற்றதும் பலன் கிடைத்திருக்கிறது. ஒருவேளை தமிழ்நாட்டில் வேறு சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதிமுகவுக்கும் பிஆர்எஸ் கட்சிக்கும் ஏற்பட்ட நிலை உண்டாகலாம். இது ஈஸியாக நடக்கும் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இதனுடன் மேலும் சில விஷயங்கள் சேர்ந்து நடக்கலாம். அதிமுக இடத்தை வருங்காலத்தில் பாஜக எடுத்துக்கொள்ளலாம். அவர்களும் அதை விரும்பலாம். பாஜகவை எதிர்ப்பவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். பாஜகவுக்கு 11% வாக்கு தமிழ்நாட்டில் கிடைத்திருப்பது சாதாரணமான விஷயமில்லை. இதை சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும். புறந்தள்ளிவிடக் கூடாது. இந்த விஷயத்தை தான் நான் திமுகவில் உள்ள எனது நண்பர்களிடம் சொல்லியிருக்கிறேன் என்று கூறியுள்ளார். நன்றி.